ஜெ ஜெயலலிதா கவின் கலை பல்கலையின் மூன்றாவது பட்டமளிப்பு விழாவில் முதல்வர் ஸ்டாலின் பங்கேற்று பட்டங்களை வழங்கினார். இதில் வாழ்நாள் சாதனைக்காக நடிகர் சிவகுமாருக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கப்பட்டது. விழாவில் பேசிய முதல்வர் ஒரு கலைஞனாகவே பட்டம் வழங்க வந்துள்ளதாக தெரிவித்தார். சிவகுமார் தனக்கு சகோதரர் போன்றவர் என கூறிய முதல்வர் ஜே பல்கலைக்கு ரூபாய் ஐந்து கோடி மானியத் தொகை வழங்கப்படும் என்றும் அவர் அறிவித்தார்.
இது பட்டமளிப்பு விழா என்றாலும் கலை வளர்க்கும் நம்ம அரசின் சார்பில் நான்கு புதிய அறிவிப்புகளையும் உங்களுக்காக இந்த நிகழ்ச்சி மூலமாக அறிவிக்க விரும்புகிறேன். முதலாவது அறிவிப்பு, நாட்டுப்புற கலையில குறிப்பா பறையாட்டம் கலை வல்லுநரான வேலு ஆசான் என்கிற பத்மஸ்ரீ வேல்முருகன் அவருடைய கோரிக்கை ஏற்று தமிழ்நாட்டின் மரபு கலைகளான கிராமிய கலைகள் மற்றும் நாட்டுப்புற கலைகள் வளர்க்கும் வகையில் மதுரை மாவட்டம் திரு.